ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு முருங்கைக்கீரை கொத்து சாம்பார் செய்யலான்ட்டு முருங்கைக்கீரையை வாங்கி க்ளீன் பண்ணி குச்சி பூச்செல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு துவரம் பருப்பு ஒரு குக்கரில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கழுவிட்டு இப்போ அதில் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். மத்தியானம் ஒரு வேளைக்குன்றதுனால நம்ம கொஞ்சமாக செஞ்சுக்கலாம். நைட்டில் கீரை சாப்பிடக்கூடாதுன்றதுக்காண்டி மத்தியானம் ஒரு வேளைக்கு இந்த சாம்பார் வச்சுக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம இதை குக்கர் மூடி அடுப்பில் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குக்கர் ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ அதை தாளிச்சிக்கலாம். வானல் வச்சுட்டு ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு சேர்த்துட்டு இது பொரிஞ்ச பிறகு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கருவேப்பிலை போட்டால் கீரையும் கருவேப்பிலையும் ஒரே மாதிரி இருக்கு. நான் கருவேப்பிலை சேர்க்கல, நீங்கள் போடுறதா இருந்தால் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இது வதங்கிறதுக்கு கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கின பிறகு சாம்பார் பொடி இருக்கு இல்லைங்களா, நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவேன் மிளகாத்தூள், அது ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு, மஞ்சத்தூள், சாம்பார் தூள், மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கொதித்து வரும்போது கொஞ்சமாக சின்ன சைஸில் புளி சேர்த்து கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்ல மிளகாத்தூள்லாம் கொதித்து பச்சை வாசனை போன பிறகு தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா அந்த புளி கொதிக்கணும். கொதித்து வரத்துக்குள்ளே பருப்பு எடுத்து கடைஞ்சி வச்சுக்கிறேன். அதை எடுத்து கடைஞ்சிக்கலாம். பருப்பு வெந்துடுச்சு நல்லா. இப்போ இதை கடைஞ்சி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி கொதிக்கணும். நல்லா கொதித்து வரும்போது இந்த பருப்பு கடைஞ்ச பருப்பு அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விடணும். கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சதும் அதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்கீரை சேர்க்கலாம். இந்த மாதிரி புளி மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்த பிறகு சலசலன்னு கொதித்து வந்துடுச்சுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க வைக்கணும். இந்த கீரை வேகிறவங்களுக்கு ரொம்ப நேரம் முருங்கைக்கீரை சேர்த்து குழம்பு கொதிக்கக்கூடாது, கசப்பாயிடும் இல்லைங்களா. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த குழம்பு கீரை வேகத்துக்கு கலந்து கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
முருங்கைக்கீரை ரொம்ப சத்துக்கள், இரும்பு சத்து அதிகம் இருக்குது. நமக்கு தலைமுடி கொட்டுறது, நம்ம ரத்த சோகை இருக்கிறவங்க, எல்லா வியாதிக்குமே இந்த முருங்கைக்கீரை, எலும்பு பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாமே முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறைனா சமைச்சு சாப்பிடுங்க. இது கூட்டு மாதிரி வச்சு சாப்பிடுங்க, பொரியல் மாதிரி வச்சு சாப்பிடுங்க. ஆனாலும் எப்படியாச்சும் முருங்கைக்கீரையை நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். இப்போ இந்த மாதிரி கொதிக்கணும் நல்லாங்க. கொதிச்சு வரும்போது கீரை நல்லா வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெடி ஆகிடுச்சு. கீரை வெந்துட்டு கலர் மாறிடுச்சு. இதுக்கு மேலே கொதிக்க வச்சா கசப்பாயிடும் குழம்பு. நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மதியானம் லஞ்சுக்கு இந்த சாதம், கீரை, ரசம் தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.